யாரை பத்தி பேசணும்னு? பிஜேபி எங்க இருக்கு கேட்டது யாரு? கலைஞர் கருணாநிதி. பிஜேபி எங்க இருக்கு கேட்டது கலைஞர் கருணாநிதி. இன்னைக்கு பிஜேபி பத்தி மட்டும்தான் அவர் மகன் பேசுறார். காலைல பல்லு விளக்குனா பிஜேபி, சாப்பிட்டா பிஜேபி, தூங்குனா பிஜேபி, எந்திரிச்சா பிஜேபி. நாங்க பெரிய கட்சி, கோயம்புத்தூர் எங்கள் கோட்டை. திமுகவை பத்தி வாயே திறக்க மாட்டாங்க. காலையிலிருந்து நைட்டு வரைக்கும் பிஜேபி அண்ணாமலை புராணம் தான் அதிமுகவுடைய புராணம். இதுல இருந்தே தெரியலையா அன்கோ போட்டாங்கன்னு? இதை விட உங்களுக்கு ப்ரூஃப் வேணுமா? இதை விட ப்ரூஃப் வேணுமா? இரண்டு பங்காளி கட்சிகள் ஒன்றாக இணைந்து கோயம்புத்தூர்ல பிஜேபி வந்தா மாற்றம் வந்துரும், விட்டுறக்கூடாது. இதே மாதிரி கரப்ஷனுக்கு ஒரு பாலம் கட்டுவோம், இதே மாதிரி குண்டும் குழியுமா ரோட வச்சிருப்போம், எந்த மாற்றத்தை கொடுக்காம அப்படியே ஓட்டிரும். என்னன்னே சொல்றாங்க, என்னன்னே வளர்ச்சி அவங்க பேச. பத்து ஆண்டுகள் வலிமையான அமைச்சர்களாக இருந்து அவர்களை வலிமைப்படுத்தி கொண்டார்களோ தவிர கோயம்புத்தூர் வலிமை அடைஞ்சிச்சா? இன்னைக்கு குளிர் கிளிர்லாம் பேசுறீங்கல்ல, கோயம்புத்தூர் இன்னைக்கு சூடா மாத்திருக்கிறது யாரு? கோயம்புத்தூர் சூடாயிருச்சுங்களா இல்லையா? சூடாயிருச்சா இல்லையா? மரத்தை வெட்டி அங்க இருக்கக்கூடிய குளத்தை எல்லாம் தண்ணி எடுத்து கண்டமேனிக்கு காங்கிரீட்டை கொண்டு வந்து கட்டி எங்கே பார்த்தாலும் காங்கிரீட்டை போட்டு இன்னைக்கு கோயம்புத்தூருடைய தட்பவெப்பநிலை ரெண்டு மூணு டிகிரி உயர்த்தி வச்சிருக்கிறாங்க. தட்பவெப்பநிலை ரெண்டு மூணு டிகிரி. தண்ணி தண்ணி திண்டாட்டம் இன்னைக்கு இருக்கா இல்லைங்களா? ராமநாதபுரம் போலீஸ் ஸ்டேஷனை மக்கள் காலையில முற்றுகிட்டாங்களா இல்லையா? நீங்க செய்தி போட்டீங்களா இல்லையா? இன்னைக்கு மூன்று காவல் நிலையத்தை கோயம்புத்தூர் மக்கள் குடத்தோடு முற்றுகையிட்டு இருக்கிறாங்க. என்ன ஆட்சியை பத்தி பேசுறீங்க? என்ன ஆட்சியை பத்தி பேசுறீங்க? தொண்ணூறு கவுன்சிலர் வச்சுக்கிட்டு பக்கத்துல சிறுவாணி பில்லூர் டேம் இருக்கு. சிறுவாணியில ஐம்பது அடியில பதினெட்டு அடி தண்ணி இருக்கு. இத்தனை கவுன்சிலர்கள், இத்தனை எம்எல்ஏக்கள், பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்தோம், ஒரு தண்ணி கொடுக்க முடியல மக்களுக்கு. என்னங்க வளர்ச்சியை பத்தி அவங்க பேசுறாங்க? கோயம்புத்தூர் மக்கள் எல்லாம் சொல்லுவாங்க, வேற ஊர்ல கோயம்புத்தூர் போயிட்டு வந்தா அந்த சிறுவாணி தண்ணி ஒரு பாட்டில் எடுத்துட்டு வந்திருப்பாங்க, அதை குடிச்சு பார்க்கணும், அது சிறுவாணி தண்ணி குடிச்சு பார்க்கணும். இன்னைக்கு கோயம்புத்தூர் மக்கள் குடத்தோடு கொண்டு வந்து காவல் நிலையத்தை முற்றுகையிட வைத்திருக்கின்றார்கள். இதுதான் இப்ப இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் செய்திருக்கக்கூடிய சாதனை. மாத்துவாங்க ஐயா, மாத்தி காட்டுறோம். நாங்க கொடுக்கிற ஜல்ஜீவன் திட்டத்தையும் பண்ண மாட்டேங்கிறோம். நொய்யலுக்கு தொள்ளாயிரத்தி எழுபது கோடி கொடுத்தா அதுலயும் கொள்ளை, ஸ்மார்ட் சிட்டிக்கு பணம் கொடுத்தா அதுலயும் கொள்ளை, மத்திய அரசுடைய எல்லா நலத்திட்டத்தையும் கொள்ளையடிச்சிட்டு இன்னைக்கு மோடி ஐயா கோயம்புத்தூர் வந்து சொல்லணுமா என்ன பண்ணிருக்கோம்? என்ன அநியாயம்
நீங்க வந்து அண்ணாமலை புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கிறாருன்னு சொல்லி கோவை பாராளுமன்ற உறுப்பினர் சொல்லியிருக்காரு.
இருப்பா, லேடி கேக்குறாங்க.
மேடம், கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க மேடம். சாரி
கோவையோட மக்கள் தொகை வந்து அதிகமாயிருச்சு. அப்ப வந்து ரோடு பெருசா ரோடு பெருசாகணும், பாலம் போடணும், வந்து தேவைதான். அப்ப மரத்தை வெட்டி தானே ஆகணும். இல்ல எப்படி
மேடம். அதாவது அதாவது there is a term mindless expansion, mindless construction அப்படிம்பாங்க. ஏன் ஒரு வேலையே செய்யறோம்னு தெரியாம ஒரு வேலையை செய்யறது.
இன்னைக்கு கோயம்புத்தூருடைய பாலம் பாத்தீங்கன்னா பரமபத பாலம். எங்க ஏறுனீங்கன்னா எங்க இறங்குவீங்கன்னு தெரியாது. கனெக்ஷன் எங்க, ஜாயிண்ட் எங்கன்னு யாருக்கு தெரியாது. இந்த பரமபதத்துல பாத்தீங்கன்னா அந்த பாம்பு விளையாட்டு விளையாடுவாங்க, வால் பட்டுச்சுன்னா கீழே வரணும். அந்த மாதிரி தான் பாலம் அங்கங்க தொங்கிட்டு இருக்கு. ஏன்னா கமிஷனுக்காக கட்டப்பட்ட பாலங்கள் அது, மக்களுடைய நோக்கத்திற்காக தேவைகளுக்காக கட்டப்பட்ட பாலம் இல்லை. இதே திட்டத்தை மல்டி மாடல் மூன்றடுக்கு கொண்டு வரலாம். இதே திட்டத்தை ஒரே பாலத்தை வேற மாதிரி சிந்தனையில கொண்டு வரலாம். உலகத்துக்கு ராஜ்கோட் போய் பாருங்க, அகமதாபாத் போய் பாருங்க, வேறு வேறு நகரத்தை பாருங்க, எப்படி மாஸ்டர் பிளான் போடுறாங்க பாருங்க. இப்ப அயோத்தியாவை பாருங்க, எவ்வளவு ஃபியூச்சரிஸ்டிக்கா லேட்டஸ்ட் டெக்னாலஜியோட மல்டிபிள் லேயர் ஆஃப் டிராபிக்கை ஒரு பா அதாவது ஒரு வெர்டிக்கல் லேயர்ல அடக்கி கொண்டு வர்றாங்க. இங்க அதுக்கு எதுவுமே கிடையாது, சிந்தனையே இல்லையே, நோ திங்கிங், எதுவுமே இல்லை. கேட்டா இவரு பெரிய ஆளு, இந்த கோட்டைக்கு இவரு தான் அதிபதி, இப்படியே சொல்லி சொல்லி கோயம்புத்தூருடைய வளர்ச்சி பின்தங்கி இருப்பது மட்டும்தான் சான்றாக இங்க இருக்கு.
இந்த நேரத்துல வந்து இந்த ஊழல் எல்லாம் வெளிப்படுத்துவேன்னு சொல்றது அதிமுக கூடிய ஒரு மிரட்டலா எடுத்துக்கலாமா எப்படி? இந்த நேரத்துல பிரச்சாரம் போயிட்டு இருக்கிற நேரத்துல ஸ்மார்ட் சிட்டி ஊழல்கள் எல்லாம் வெளி சொல்லட்டுமா அப்படின்னு கேட்கறது அதிமுகவுக்கான ஒரு மிரட்டலா எடுத்துக்கலாமா எப்படி?
நீங்க தானே சொல்லணும். மக்கள் சொல்றதை நான் சொல்றேன். நான்கு நாள் பிரச்சாரத்துல மக்கள் சொல்றதை நான் சொல்றேன். இது என்ன மிரட்டல்? சொல்றவங்க அவங்க மிரட்டுறாங்களா, என்ன மிரட்டுறாங்களா? ரகுபதி லா மினிஸ்டர் என்ன சொல்றாரு? இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வந்தா அண்ணாமலையை திகார் ஜெயிலுக்கு அனுப்புவோம். நியூஸ் போட்டீங்களா? நியூஸ் போட்டீங்களா? ஒரு மாநிலத்தினுடைய சட்டத்துறை அமைச்சர் பத்திரிகையாளர் சந்திப்புல சொல்றாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வருமா? ரகுபதி அண்ணன் சொல்றாரு, இந்தி கூட்டணி ஆட்சிக்கு வரும்னு அவரே கனவு கண்டுக்கிறாருங்கக்கா. முதல் கைது நானாமா தமிழ்நாட்டுல, என்னைய திகார் ஜெயிலுக்கு அனுப்புவாராமா தமிழ்நாட்டினுடைய. இதை செய்தி போட்டீங்களா? இதுதான் மிரட்டல். ஒரு மிரட்டலுக்கு டெபினிஷன் வேணா இது மிரட்டல். இன்னைக்கு ரெண்டு பேர் சேர்ந்துக்கிட்டு மிரட்டுறாங்க இல்லைங்களா, இது மிரட்டல். நான் கேட்பது நியாயம். கோயம்புத்தூரினுடைய நடுத்தர மக்கள் கேட்பதை நியாயமாக முன்னாடி கேட்பேன்.
பாஜக ஒத்துக்கிறதுக்கு அதிமுக திமுக கூட்டணியா சேர்ந்திருக்காங்கன்றீங்களா என்ன?
பத்து வருடமா வந்து அவங்க பல அமைச்சர்கள் எல்லாம் வந்து அவங்கள வளர்த்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னீங்க. இதே அமைச்சரவையில தான் ஓபிஎஸ் பணியாற்றி இருந்தாரு. இப்ப அவருமே அதுக்குள்ள சேர்றாரா?
கோயம்புத்தூரை பத்தி பேசிட்டு இருக்கனா, கோயம்புத்தூருடைய ஊழல் எல்லாத்துக்கும் தெரியும். டிவிஎஸ்சி ரைடு யாரு மேல நடந்துச்சுன்னு தெரியும். எந்தெந்த பினாமிகள் மேல ரைடு அடிச்சாங்கன்னு தெரியும். எந்தெந்த பினாமிகள் மேல இடி ரைடு நடந்திருக்குன்னு தெரியும். எந்தெந்த பினாமிகள் மேல இன்கம் டாக்ஸ் ரைடு நடந்திருக்குன்னு தெரியும். நீங்க சொல்ற எல்லா பேரையும் பாருங்க. நீங்க சொன்ன நபர் மீது ஏதாவது நடந்திருக்கா? நீங்க ஒரு நபரோட பேர் சொல்லுங்க, அவர் பேர் நடந்திருக்கா? இல்லை. இங்க இருக்கக்கூடிய நபர்கள் மீது நடத்தப்பட்ட நடவடிக்கையை பத்தி பேசுறேன். நடவடிக்கையை ஆதாரமாக வைத்து பேசுறேன். நடக்கலையா? கான்ட்ராக்டருங்க வளரலையா? கோயம்புத்தூருக்குள்ள பத்து கான்ட்ராக்டர் உருவாக்கலையா? அந்த கான்ட்ராக்டருடைய குடும்பத்தினர் கொண்டு வந்து கவுன்சில் எலெக்ஷன் நிக்க வைக்கலையா? அந்த கான்ட்ராக்டர் பணம் செலவு பண்ண வைக்கலையா? இது எல்லா கோயம்புத்தூர் மக்களுக்குமே தெரியும்.
சொந்த ஊரில் ஜெயிக்காத குதிரை வெளியூரில் சென்று ஜெயிக்குமா?
தன்னுடைய சொந்த ஊரான கரூர்ல தோக்க போறாங்க அப்படிங்கறத ஜோதிமணி அக்கா அப்படி சூசகமா சொல்றாங்க.
உங்களை எதிர்த்து களம் காணக்கூடிய
கரூர் எம்பி அங்க என்ன செஞ்சன் வாக்கு கேட்காம தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு ஒரு எம்பியும் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல என்ன பண்றான்? கரூர் எம்பி கரூர்ல இன்னைக்கு மக்கள்கிட்ட என்ன செஞ்சிருக்குன்னு சொல்லணும் இல்லைங்களா? கரூர் எம்பி அங்க சொல்லணும். கரூர் எம்பிக்கு ஞாபகமும் அண்ணாமலை மீது, கோயம்புத்தூர் எம்பிக்கு அண்ணாமலை, திருச்சி எம்பிக்கு அண்ணாமலை, சென்னை எம்பிக்கு அண்ணாமலை. நான் என்னையா பண்றேன்?
அண்ணாமலை புத்தி சுவாதீனம் இல்லாதவர் அப்படின்னு சொல்லி கோவை எம்பி ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு சார்.
அண்ணா, இப்ப நீங்க வந்து எது பேசினாலுமே ஒரு டிஜிட்டல் கண்டென்ட் ஆயிடுது, உடனே மீம்ஸ் கிரியேட் பண்ணி போடுறாங்க. அதை பத்தி நீங்க என்ன சொல்றீங்க?
அதான் என் பலம் என்ன? என்னுடைய வளர்ச்சிக்கு காரணமே நான் பேசக்கூடிய இந்த அக்ரெசிவான பேச்சு. அதான் இந்த கட்சி, நான் சார்ந்திருக்கக்கூடிய எங்கள் கட்சிக்கு வளர்ச்சிக்கு ஒரு முக்கிய காரணம் தொண்டர்களுடைய கடின உழைப்பு. காரணம், ஸ்பேட ஸ்பேடுங்கிற ஒளிவு மறைவு இல்லாம பேசுற, காரமா மசாலா போட்டு பேசுற, இது அப்படியே பொத்தி பொத்தி எல்லாம் பேசுறது இல்ல. தவறுனா தவறுங்கிற, அதற்கு வரக்கூடிய பிரச்சனையை. அதனாலதான் என் மீது ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய்க்கு மேல மான நஷ்ட வழக்கு இருக்கு. சொல்லுங்க, ஆயிரத்தி இருநூத்தி முப்பது கோடி ரூபாய். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தமிழ்நாட்டுக்கு வந்து இரண்டரை ஆண்டுகள்ல ஒரு தனிநபரின் மீது வழக்கு போட்டார்னா முதல் வழக்கு எம்எல்ஏ. இப்ப சமீபத்துல எம்எல்ஏ இபிஎஸ் அவர் மேலே போட்டிருக்காரு. ஸ்டாலின் போட்ட மூன்று வழக்குல இரண்டு வழக்கு எம்எல்ஏ இருக்கு. ஏன்? அது உங்களுக்கு என்ன காட்டுது? என்ன காட்டுது? எங்களுடைய தைரியமான செயல்பாடை காட்டுது. முதலமைச்சர் தனிப்பட்ட முறையில கிரிமினல் டிஃபமேஷன் இரண்டரை ஆண்டுகள்ல போட்ட முதல் வழக்கு எம்எல்ஏ. பெருமையாக எடுத்துக்கொள்கின்றேன்.
இல்ல, அது உங்களுக்கு ஒரு மாதிரி சங்கடமா இருக்காதா?
என்ன சங்கடம்? என்ன சங்கடம்? கோடிக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க, லட்சக்கணக்கான வாலண்டியர்ஸ் இருக்கிறாங்க, இத்தனை அன்புள்ளங்க இருக்கிறாங்க. எவனோ ரெண்டு பேரும் பெய்டு கண்டென்ட் எழுதுறவன் டிஆர்பி ராஜா மாதிரி ரெண்டு பேர் அப்பா பேரை வச்சு கோயம்புத்தூர்னு சொன்னானா இதுக்கெல்லாம் பயப்படுறாளா? நானு நான் தான் சொன்ன பாருங்க, தகரப்பட்டியில வந்தேன் கோயம்புத்தூருக்கு. எப்படி நான் வந்தேன்? ரெண்டாயிரத்தி ரெண்டுல தகரப்பட்டியில வந்தேன். இன்னைக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னா அது கோயம்புத்தூர் கொடுத்தோம். அதனால தைரியமா பேசுறேன். தகரப்பட்டியில வந்தேன் உங்களை சொல்ல சொல்லுங்க.
வாரிசு
கோவையில வெப்பம் அதிகரித்ததற்கு வந்து திமுக குற்றம் சாட்டுறாரு. அவர் வந்து புத்தி சுவாதீனம் இல்லாம இருக்கிறாருன்னு சொல்லி Kovai M P P R Natarajan ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காரு.
ஓ பாருங்க, எவ்வளவு அநியாயம் பாருங்க, இது எவ்வளவு அநியாயம் பாருங்க. அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வாரிசு அரசியலுக்கு எதிராக
இது எவ்வளவு அநியாயம்னா அக்கா சொல்ற மாதிரி சீட்டு கிடைக்காத எம்பியும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, சீட்டு கிடைச்சு போராடுறவங்களும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, சீட்டு கிடைச்சு போராடுறவங்களுக்கு பணம் கொடுக்க வந்த டிஆர்பி ராஜாவும் அண்ணாமலை அண்ணாமலை அண்ணாமலை, அதிமுக முன்னாள் அமைச்சர்களும் அண்ணாமலை அண்ணாமலை. என்னங்க நடக்குது கோயம்புத்தூர்ல? நான் தெரியாம கேட்கிறேன். ஒரு சீட்டு கிடைக்காத எம்பியும் அண்ணாமலை குற்றம் சுமத்துறாரு. ஏடிஎம்கே பத்தி இவங்க பேசுறாங்களா, டிஎம்கே பத்தி அவங்க பேசுறாங்களா? இது கோயம்புத்தூர் மக்கள் நன்றாக உணர்ந்து விட்டார்கள். இது செட்டிங், இது செட்டிங் கேம். இதெல்லாம் ஜூன் நான்காம் தேதி பாரதிய ஜனதா கட்சி தேசிய ஜனநாயக கூட்டணி கோயம்புத்தூருடைய செட்டிங் கேம் அடிச்சு உடைச்சு கோயம்புத்தூர் மக்கள் தகர்த்தெறிய போறாங்க. நீங்க பார்க்க போறீங்க செட்டிங் கணக்கு என்ன ஆகுதுன்னு ஜூன் நான்காம் தேதி.
வாரிசு அரசியல வாரிசு அரசியல கடுமையா எதிர்க்கிறீங்க. இப்ப நீங்க தருமபுரி போய் பிரச்சாரம் பண்ணும் போது அதை எப்படி எதிர்ப்பீங்களா?
வாரிசு அரசியலை பத்தி உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும். இன்னைக்கு தமிழ்நாட்டினுடைய வாரிசு அரசியல் எந்தவித ஒரு ஐடென்டி இல்லாம, உதயநிதி ஸ்டாலின் ஐடென்டி சொல்லுங்க, நான் அவர் ஐடென்டி என்ன? அண்ணே களத்துல வேலை செஞ்சாரு, சோசியல் ஆக்டிவிஸ்ட், மக்களுக்காக பணி செஞ்சாரு, ஐடென்டியா? ஸ்டாலின் அவங்க ஐடென்டி என்னன்னு? இல்ல டிஆர்பி ராஜா ஐடென்டி என்ன? அரசியல் வருவதற்கு முன்பு இவர்கள் யார்? நீலகிரி தொகுதியில எம்பி நிக்கிறாரு, போட்டி போடுற அதிமுக, யார் அவர்? யார் அவர்? யாருடைய பையன்? சென்னை சவுத்து, சென்ட்ரல், நார்த் மூணு எம்பி வேட்பாளர்கள் யாரு குழந்தைங்க? பொன்முடி அவங்க பையன் எங்க நிக்கிறாங்க? துரைமுருகன் அண்ணன் பையன் எங்க நிக்கிறாங்க? கே என் நேரு அண்ணன் பையன் எங்க நிக்கிறாங்க? அதனால தயவு செய்து வாரிசு அரசியலை கொச்சப்படுத்தாது.
அந்த வரிசையில
நான் கேட்கக்கூடிய வாரிசு அரசியல் என்பது தனித்தன்மை எதுவும் இல்லாம தமிழ்நாடு முழுவதுமே மகனும் மகளும் நிற்க வேண்டும் என்பதற்காக இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற களத்தை பயன்படுத்திக் கொண்டிருக்கிறார்.
இந்த லிஸ்ட்ல சௌமியா இந்த லிஸ்ட்ல சௌமியா அன்புமணி வந்து எந்த அளவுக்கு
கடைசி கேள்விங்கண்ணா, சௌமியா அன்புமணி அவர்களுக்கு தகுதி இருப்பதாக நான் பார்க்கின்றேன். ஒரு பெண்மணி சுயமா வந்திருக்கிறாங்க, பசுமை இயக்கத்திற்கு வேலை செஞ்சிருக்கிறாங்க. பசுமை இயக்கத்திற்கு சௌமியா அன்புமணி அவர்கள் வேலை செய்யவில்லை என்று யார் சொன்னாலும் கூட அது தவறு. வேலை பார்த்திருக்காங்க, வந்தோடனே சீட்டு கேட்கல, வேலை பார்த்திருக்கின்றார்கள். சௌமியா அன்புமணி இன்னைக்கு வேட்பாளர் என்று சொல்வதை விட பசுமை அமைப்பை கட்டடமைத்த ஒரு பெண்மணி என்கின்ற பேர் வாங்கிட்டு களத்தில் நிற்கிறாங்க. அவங்க என்ன வந்தோடனே இருபத்தி நாலு வயசுல சீட்டு கேட்டாங்களா? முப்பது வயசுல சீட்டு கேட்டாங்களா? முப்பத்தஞ்சு வயசுல சீட்டு கேட்டாங்களா? இல்ல ஐம்பது வயசுல தான் சீட்டு கேட்டாங்க? அவர்களுக்கு குழந்தை பிறந்து அவர்களுடைய குழந்தைக்கு திருமணமாய் அந்த குழந்தைக்கு திருமணம் பிறந்து பாருங்க சௌமியா ராமதாஸ் அன்புமணி அக்கா, அதன் பிறகு அரசியலுக்கு வந்து இன்னைக்கு அவருடைய அடையாளத்தை தயவு செஞ்சு இந்த வாதி அரசியல் கே என் நேரு பையனையும் டிஆர்பி ராஜாவையும் தயவு செய்து சௌமியா அன்புமணி ராமதாஸோடு கம்பேர் பண்ணி அவங்களை கொச்சப்படுத்தாது.
பிரதமர் மோடியால் திறந்து வைக்கப்பட்ட அரியலூர் அரசு மருத்துவமனையில நானூத்தி ஐம்பது ஸ்டூடெண்ட்டுக்கு அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து தரல, கரண்ட் இல்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டூடெண்ட் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. ரிசர்ச் வந்து எல்லாமே பாதிச்சுதான்.
எங்க?
அரியலூர் அரசு மருத்துவமனை
அரசு மருத்துவமனை கல்லூரி சார், அது சம்பந்தமா அந்த மாணவர்கள் போட்ட இந்த கேள்வி ஏற்க சொல்றாங்க. என்ன உங்களுடைய ஆக்ஷன் இருக்கும் அப்படிங்கிறது.
மறுபடியும் சொல்லுங்கண்ணா.
பிரதமர் மோடியால ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல திறந்து வைக்கப்பட்ட அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரியில் நானூத்தி ஐம்பது மாணவர்கள் படிக்கிறாங்க. அதுல நூத்தி தொண்ணூறு பெண்கள். எல்லாத்துக்குமே கரண்ட் வசதி, அடிப்படை வசதிகள் அவங்களுக்கு பண்ணி தரல. அதனால அந்த மாணவர்களுடைய எல்லா உரிமைகளும் பாதிக்குது அப்படிங்கிறாங்க.
இப்ப மத்திய அரசு தரமில்லாத மருத்துவக் கல்லூரிய அக்ரிடேஷனை ரத்து பண்றா கேள்வி கேட்கறீங்க. தமிழ்நாட்டுல தரம் இல்லாத மருத்துவக் கல்லூரியுடைய அக்ரிகேட்டேஷன் ரத்து பண்ணா உடனே மத்திய அரசை பார்த்து ஓடுறாங்க, ஐயோ எங்களை அநியாயம் பண்ணிட்டீங்க, மருத்துவக் கல்லூரி நடத்த விட மாட்டேங்க. நாம மருத்துவக் கல்லூரியை கட்டி கொடுக்கல, அதற்கான சான்றிதழ் அக்ரிடேஷனை கொடுக்கலாம். அதன் பிறகு நடத்துவதற்கு மாநில அரசு தயாராக இல்லை என்றால் என்ன செய்யும்? நாங்க அங்கீகாரத்தை ரத்து பண்றோம், அட்மிஷன் எடுக்கக்கூடாதுங்கிறோம். குவாலிட்டி இல்லைன்னா அட்மிஷன் ரத்து பண்றோம். இதை பண்ணும் பொழுது பப்ளிக்ல வந்து திமுக காரங்க என்ன சொல்றாங்க? ஐயோ ரத்து பண்ணிட்டு, ஏன் ரத்து பண்ணி ஏன் பேச மாட்டோம்? நீங்க நீங்க சொல்றீங்க பாருங்க, அரியலூர் அரசு மருத்துவக் கல்லூரியில அடிப்படை வசதி, ஒரு கரண்ட் வசதி இல்லை. அதனால ஆட்சியாளர்கள் மக்கள் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அவங்களுடைய அவலத்தன்மையை முப்பத்தி மூன்று காலமாக நடக்கக்கூடிய டிராமாவை பார்க்கறாங்க. அதுக்கு ஒரு சான்றுங்க.
அண்ணா அண்ணா கடைசி கேள்வி அண்ணா அண்ணா
கோவையில ஒரு செட்டிங் கேம் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தையை சொன்னீங்க இல்லையா, அது வந்து திமுக அதிமுக இணைந்து பாஜக உங்களுக்கு எதிராக ஒரு செட்டிங் கேம் பண்றாங்களா, எப்படி சொல்றீங்க?
உண்மைதான், நீங்க தான் எழுதிருக்கீங்க.
ஆனா இன்னைக்கு சாயங்காலம் வந்து முழுவதும் அதிமுக கூட்டணி
ஒரு நிமிஷம், நீங்க தான் எழுதிருக்கீங்க. எட்நூத்தி முப்பது கோடி நீங்க எழுதுனீங்களா? நான் சொன்னேனா? பத்திரிகையில் நீங்க தான் எழுதுனீங்க. பணம் எல்லாம் வந்துருச்சு, பதுக்கி வச்சுட்டாங்க, பெரிய பெரிய அமைச்சர்கள்லாம் வர்றாங்க, எழுதுனது நீங்க தானே. மக்களை தானே சொல்றாங்க, பத்திரிகை எழுதிருக்கல, புதுசா நான் சொன்னேன்னா?
அண்ணா அண்ணா அண்ணா
வெரி ஸ்ட்ராங் சார். நீங்க கண்டிப்பா நீங்க ஜெயிச்சிருவீங்க. ஏதாச்சும் டார்கெட் வச்சு நம்ம ஓட் பண்றோமா? இவ்வளவு ஓட்டு வித்தியாசம் அந்த மாதிரி ஏதாச்சும் எனி டார்கெட்?
அண்ணே அண்ணா எங்களுக்கு அண்ணா எங்களுக்கு ஐம்பத்தி ஒரு சதவீத வாக்கு இந்தியா முழுவதும் மோடி அவர்களுக்கு கிடைக்க வேண்டும். கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில குறைந்தபட்சம் அறுபது சதவீத வாக்கு தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு, பாரதிய ஜனதா கட்சிக்கு கிடைக்கும். களம் உறுதி செய்யும். அதற்காக எங்களுடைய நண்பர்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்தியா முழுவதும் மோடி அவர்கள் எங்களுக்கு கொடுத்திருப்பது ஐம்பத்தி ஒரு சதவீதம். இங்க இருக்கக்கூடிய தலைவர்கள் வேலை செய்வது கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில அறுபது சதவீதம் வாக்குகள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கும்.
அண்ணா கோவை களம் எப்படி இருக்கு? முதல்ல வந்து நீங்க போட்டியிட மாட்டேன், நான் போய் எல்லா வேட்பாளருக்கும் வாக்கு கேட்கணும் அந்த மனநிலையில இருப்பதா தான் சொல்லிட்டு இருந்தீங்க. இப்ப உங்களை கட்சி வேட்பாளரை அறிவிச்சிருச்சு, ஒரு சுத்து சுத்தியாச்சு. நீங்களே சொன்னீங்க அண்ணாமலை அண்ணாமலைன்னு எல்லா பக்கம் சொல்றாங்கன்ட்டு. களம் எப்படி இருக்கு?
களம் சிறப்பா இருக்கு. இன்னும் இரண்டு மூன்று நாட்கள் கழித்து என்னுடைய மாநில சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கணும். எல்லா தொகுதிகளுக்கும் போயிட்டு வரணும். வானதி அக்கா மூத்த தலைவர்லாம் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் கோயம்புத்தூருக்கு நேரம் கொடுத்து கோயம்புத்தூர்லயும் சுற்றுப்பயணம் பண்ணணும். அண்ணே, நீங்க வந்து எங்களுடைய செயல் வீரர்கள் அறிமுக கூட்டத்தை எல்லா இடத்துலையும் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எப்படிப்பட்ட எனர்ஜி பாருங்க. கோயம்புத்தூர்ல ஒரு நடுத்தர சாமானிய ஒரு மனிதர், அரசியலுக்கு சம்பந்தம் இல்லாதவர், கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் பல்லடம் எல்லா இடத்திலும் கூட ஏதோ அவர்கள் தேர்தலிலே போட்டியிடுவதாக அவங்க வெற்றி பெறணும் மாதிரி வேலை செய்யறாங்க. அவங்களுக்கு அரசியலுக்கு எந்த சம்பந்தம் இல்லை. அதனால் குறைந்தபட்சம் தேசிய ஜனநாயக கூட்டணி அறுபது விழுக்காடு வாக்குகள் கோயம்புத்தூர் பாராளுமன்ற தொகுதியில பெறும்.
ஆனா லாஸ்ட் கேள்வி.